ஏத்தினா சரி.
லொரி ஃபுல்லாயிட்டு ஏத்துங்க.
ஓகே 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 சரி சரி.
ஏத்தினா போடுறதானா?
ஓகே கதவடை.
சரிதானே?
ஓகே ஓகே எல்லாம் சரி.
ஃபுல்லாயிட்டானே?
ஓ ஃபுல்லாயிட்டு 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 சாம ஃபுல்லாயிட்டு.
ஷா, நிவாரண ஜாமான் ஏத்துப்படுதுறாப்பா லொரியில. மச்சான் அஸ்ஸலாமு அலைக்கும்.
வா மச்சான். வலைக்கும் ஸ்லாம்.
என்னடா மச்சான் சாமான்லாம் லொரியெல்லாம் ஃபுல்லாக ஏற்றி நிற்கிறீங்க?
நிவாரண ஜாமான்டா மச்சான். நிவாரண ஜாமான் கொண்டு போகிறோம்.
நீ நிவாரண சாமா ஃபுல்லாக கொண்டு போறேன்டா.
எங்க எங்கே கொண்டு போகிறீங்க நிவாரண ஜாமான்?
வெளியூருக்கு கொண்டு வரணும் மச்சான்.
வெளியூருக்கு ஏன்டா கொண்டு போகிறீங்க? நம்மள ஒரு வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, நம்மள ஊரில் கொடுக்கலாமாடா?
நம்மட ஊர் எங்கே பாதிக்கப்பட்டு எல்லாம் வெளியூருக்கு தான் போகுது சாமான்.
நம்மளோட ஊர் பாதிக்கப்படலை சரி மச்சான், நம்ம கொஞ்சம் மேட்டு நிலத்தில் இருக்கோம், அது பிரச்சனை இல்லை. நான் பக்கத்தில் ஏரியா ஃபுல்லாக பாதிக்கப்பட்டிருக்கேன், அங்கே இங்கே தூரங்களுக்கு கொண்டு போய் கொடுக்குறத நம்முடைய அங்கால நம்முடைய ஏரியா கவனிக்கலாமாடா?
என்ன சொல்றீங்க நீங்கள்? அவங்க தமிழாக்கள், அவங்களுக்கு கொடுத்து என்ன செய்ய நாம? நம்மடவனுக்கு கொடுத்தா தான் நமக்கு இது கிடைக்கும்.
நம்முடைய ஏரியாக்குள்ளே எவ்வளோ கஷ்டப்படுற மக்கள் இருக்குது, இந்த டைம்ல நம்ம இதை பார்த்துட்டு இருக்கிறேன்.
சும்மா உண்ட வேலையை பார்த்துட்டு போக மாட்டான். நாங்களே பெரிய பெரிய ஆட்கள்கிட்ட வாங்கி லொரி ஃபுல்லாக சாமான் சேர்த்து வச்சுக்கோம். நம்மளவனை நாம பார்த்தா தான் நாளைக்கு நம்மளை பார்ப்பான். அவன் ஆக்களை பார்க்கறதுக்கு அவன் இருக்கானே. உண்ட வேலையை பார்த்துட்டு நீ போக மாட்டான்.
சரி என்னமோ உங்களுக்கெல்லாம் இனி உங்களையெல்லாம் மாற்றேலுமா யாராலையும்.
சரி போ மச்சான் போ மச்சான், மர பாப்போம் மிச்ச பிரச்சனை.
நாளை போகிறோம் சாமானை கொடுக்கும். நாம
ஆ ஊன்னா இன்னும் மட்டும் வந்துருவாரு.
தூக்கி பிடிச்சிட்டு வந்துடுவார் அவர். ஓ
எடுங்க மச்சான் போ.
The next day, late.
பாருங்களேன், நம்மளோட இஞ்சால வெள்ளம் சும்மா பெருக்கெடுத்து ஓடுது. நம்ம தோணியெல்லாம் ஊட்ட போய் ஏறணும். காணாத்துக்கு அங்கால மாவிலாறு அணைக்கட்டும் உடஞ்சி போய் கிடக்கு. சி, நம்மள சொல்லி யாரும் கொண்டு தருவானுங்கன்னு சொல்லி பார்த்தா மலடியும் புள்ள பெற்றுருவாள். அந்த அளவுக்கு இருக்கு.
யாராவது கொஞ்சம் தண்ணி தாங்களே, தலையெல்லாம் சுத்து, கொஞ்சம் தண்ணி தாங்களே. யாராவது கொஞ்சம் தண்ணி தாங்க.
ஐயோ கடவுளே, நரசிம்மையா, யாரப்பா இது? அண்ணன், அண்ணே, அண்ணே, யாருண்ணே நீங்க?
யாராவது கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தாங்களே,
ஐயோ தண்ணி எங்காரு?
கொஞ்சம் தண்ணி தாங்க.
இருங்க அண்ணே, அண்ணன் அப்படியே பின்னுக்கு வாங்கண்ணே, போய் சாஞ்சிருங்க அண்ணே. இதுல இந்தா வாரேன் அண்ணே, புடிங்கண்ணே. ஐயோ
ரஷ்மின்ற சைக்கிள் மாதிரி உளுந்து விளக்கு என்னடா பாதே இந்த கடை கிடக்கான்? என்னடா அது?
நீங்க யார்?
என்னடா நடந்து?
நீங்க யாருன்னு தெரியா தம்பி? எனக்கு தண்ணி வந்து என் உசுரை காப்பாத்திக்கிங்க.
முதல்ல எலும்புடா எலும்புடா, என்னடா நடந்து? என்ன நடந்து? என்ன நடந்து உனக்கு?
வந்தேன் தலை சுத்துறாம வந்துட்டு நண்பன்.
ஆ
அப்படி ஒன்று இதுக்குள்ள அடி விழுந்துட்டு
இன்னும் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் குடிங்கண்ணே.
ஏய் தண்ணி குடிக்காடா, தண்ணியை குடிச்சிட்டியாடா? இந்த தண்ணியை குடிச்சியா நீ?
ஏண்ணே ஏன்?
இந்த தண்ணி ஏன்டா குடிச்சே? இது தமிழ் ஏரியாக்குள்ள இருந்த தண்ணிடா, இதை குடிச்சா உனக்கு விஷயமாயிருண்டா.
இப்போ அதெல்லாம் பார்க்கலாமா நண்பன்?
இப்போ இதெல்லாம் பார்க்கலவா? இதே மாதிரி தானடா ஒரு ஏரியா வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிற டைமில் இங்கேருந்து சாமான ஏற்றி கொண்டு வெளியூரில் கொடுக்குறீங்களடா. டைம் இல்லையாடா? உங்களோட மத வெறியை இனத்துவேஷத்தையும் காட்டுற டைமாடா அது. அவன் பாதிக்கப்பட்டிருக்கான்டா. நம்மளோட ஏரியாக்குள்ளே பாதிக்கப்பட்டது அது தமிழோ முஸ்லீமோ சிங்களமோ அதண்டு இல்லைடா, மனுஷனுங்கிற அடிப்படையில் மனிதாபிமானத்தோட நடக்க பழகணும்டா. இதே இப்போ இவன் நீ ஒரு முஸ்லீம் அவனுக்கு தெரியும், உனக்கு தெரியுமா தெரியாதா?
இவர் முஸ்லீம் ஆளுன்னு சொல்லி தெரியுமா
உங்களுக்கு முஸ்லீம் ஆளுன்னு தெரியும் பாத்தியா? நீ முஸ்லீம் ஆளுன்னு அவனுக்கு தெரியும். இதே நீ அன்னைக்கு நிவாரணத்தை கொண்டு போய் கொடுக்காமலுக்கு நான் எங்கடாக்களுக்கு தான் கொண்டு போய் கொடுப்பேன்னு சொல்லிட்டு போன மாதிரி நமக்கு என்ன அவன் உளுந்து கிடக்காண்டி போயிருந்தாண்டி கொண்டு உயிர் நிலைமை என்னையா இருக்கும்? முதல்ல இந்த மதவரி இனவரியெல்லாம் விட்டுட்டு நம்மளோட அக்கம் பக்கத்தில் இருக்கிறவன் கஷ்ட நஷ்டத்துல இருந்தால் அதில் ஜாதி மதம் பார்க்காமலுக்கு உதவுங்கடா. எப்போதான் நீங்கள் இதிலிருந்து விடுபட போகிறீங்களோ எனக்குண்டா தெரியாது. போடா
இந்த ஒரு சொட்டு தண்ணி தந்து எனக்கு செருப்பால் அடித்த மாதிரி நீங்கள் உணர்த்திட்டீங்க. நான் ஜாதி மதம் பார்க்காம இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
இனிமேலாச்சும் இருங்க. சரி வா தம்பி, ரொம்ப நன்றி. நீ செஞ்ச ஜோக்கு, நீ செஞ்சது பெரிய உதவி. மனிதனுக்கு மனிதன் தான் உதவணும், விளங்குதா? ஒரு காகத்துக்கு பிரச்சனைடா 1000 காகம் கத்துது. ஆனால் ஒரு மனுஷனுக்கு பிரச்சனைனா வந்தால் மட்டும் அவன் ஜாதி மதம் எல்லாமே பார்த்துட்டு இருக்கான்.
சரி.
செய்யணும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைமிஷா தம்பி,
உங்களை தான் இந்த இடமெல்லாம் தேடி தெரிஞ்சு ரூட்டை அடிக்கிறீங்களான்னு சொல்லி நான் வாரேன். டக்குன்னு வாங்கலாம், கொஞ்சம் அவசரமாக போ.
என்னதுக்கு எடுத்து அடிச்சிடுறா? என்ன விஷயம்?
ஒரு 1000 பேருக்கு சாமான் ஒரு ஊரால் ஏற்றி வந்து ஏன் லொரியிலே அப்படி எல்லாத்தையும் பிரித்து கொடுக்கணும். நீங்கள் வேறுங்களேன் வாங்கலாம் போகிறதுக்கு.
என்னது 1000 பேருக்கா?
1000 பேர் சாமான் ஹெல்மெட் எடுத்து வாங்க.
எடு எடு,
போலீஸால் குடிப்பேன், ரோட்டில் விழுந்தா உசின் கடிச்சிடும்.
ஹெல்மெட் வேணுமா?
எடுத்து ஓடியாங்க ஹெல்மெட்டு. சாமான் இன்னும் பாய்ச்சில் பாயிரான்டா.
அடி கடியாடி வேற பாட்டி கொடுத்துருவானு.
ஆ ரைட்.
நாம இல்லாதாக்களுக்கு கொடுக்கணுமா? எடு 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 எடு.
ம் போமா சார்.
நிறைய சாமாடா வந்திருக்கி.
சரியான சாமான் இல்லை, 2 கண்டெய்னரில் சாமான் கொண்டு வந்து சார்.
ஆ வந்திருக்கியா? ஆ எடு எடு எடு.
2 கண்டெய்னர் சாமான்
கிக்கா எங்க கூட்டிட்டு வாரா நீ? இப்போ
பார்த்தீங்களா சார்? இந்த வீட்டு எப்படி வீடுன்னு பெரிய உதுமா இருக்கானே, உதுமாண்ட ஊடு எப்படி ஊடு பார்த்தீங்களா சார்?
ஊடு நல்லா தான்டா இருக்கி. ஆ புதுமாண்ட கூடாது.
நல்லா இருக்கியா ஊடு?
நல்ல ஒரு ஊடு, நல்ல ஒரு ஊடு அடிக்கணடா.
ஆன்
யார் தம்பி? ஆ சார், என்ன சார் வந்திருக்கீங்க?
டேய் நீ என்னத்துக்கு இங்கே கூட்டிட்டு வந்த?
கொஞ்சம் இருங்களேன் சார். டேய் உதுமான், இன்னும்டா இந்த ஊடு கட்டுறதுக்கு எவ்வளோடா போயிடுச்சு?
அது என்ன சார், ஒரு 4 கோடி ரூபா கிட்ட முடிஞ்சிருக்கு சார்.
4 கோடி ரூபாய் போயிருக்கு. என்னமாய் மச்சான் மாசம் எவ்வளோடா உழைக்கா? என்ன தொழில் உண்டு?
டேய் முடிஞ்சிருண்டா, அங்க போடா எடுறா.
இருங்களேன் சார், இதை முடிச்சுட்டு போவோம். உங்களை கூட்டிட்டு வா போவேன்.
அது என்னடா மச்சான், நான் கடற்கரையில் போட்டு போட்டு கொடுத்துருக்கேன்டா, தெரியும் தானே. 4-5 போட்டு வச்சிருக்கேன், பாடி வச்சிருக்கேன். மாசம் மட்டும் ஒரு 3.5 லட்சம் ரூபா 4 லட்சம் ரூபா வரும்டா எனக்கு.
சரியா போமா சார். பார்த்தீங்களா சார்? சரிடா மச்சான், அப்போ நாங்கள் வாரேன்டா.
என்ன வரைக்கும் வந்தானல் கேட்டானல் போறானல், என்னத்துக்கு வந்து கேட்டானல்?
சும்மா வாங்கலை சார், முக்கியமான இடத்த கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன். நீங்கள்
என்ன பார்த்தானோ பைத்தியமா விளங்கு அவனுக்கோ.
வா இது
இதுக்குள்ள எங்கடா வர சொல்றா? சேரும் சுதியுமா கிடக்கு.
சும்மா வாங்க சார், ரவுசர் உசத்திட்டு வாங்க சார். அது உண்டு அப்பா, அது வாங்க வாங்க
இதுக்குள்ள எங்கடா சாமா இருக்கி?
வாங்கலை சார், வாங்கலை சார்.
எங்கடா தம்பி, நான் 1000 பிரச்சனையில உள்ள ஆள், என்ன போட்டு பைத்தியம் ஆகி தெரியாது.
போனா வாங்க சார். போனா சாமான் அல்ல வாரம்
எங்கடா இங்க 1000 பேருக்கு எங்கடா தண்ணிக்குள்ள நடக்க சொல்றா? என்ன
பார்த்து வாங்க சார், குரட்டை மீன் கிடக்கும்.
புரட்ட மீனா?
வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
சரா தண்ணிக்குள்ள என்ன காலை வச்சு நடந்து வர செல்றியே,
பாம்பு இருந்தாலும் விளங்காது. வாங்க சார்.
எங்கடா வர செல்றா நீ? பாம்பு பாம்பா?
ஆ வாங்க, அப்படித்தான் வாங்க.
இந்த தெரியுது பார்த்தீங்களா சார் குடிலொண்டு, அதுக்குள்ளா சார் போகணும்.
ஓ டே, இந்த நேரம் தண்ணிக்கு எங்கடா போறேன் நான்?
வாங்க
அங்க எங்கடா போறேன்? தண்ணி பாரு எவ்வளவு கிடக்குண்டு.
ஆமா வாங்க சார்.
எங்க வர சொல்றா? என்ன பைத்தான் ஆக்கி திருறான் புள்ள என்ன போட்டு.
சார் இந்த தண்ணிக்குள்ள உங்களுக்கு வாரத்துக்கே எவ்வளோ கஷ்டமா இருக்கு. இதுக்குள்ள இருக்கிறவன் என்னைக்காச்சும் நீங்கள் நினச்சி பார்த்துக்கிறீங்களா? ஆ, இதுக்குள்ள இருக்கிற யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? காலையில் ஒரு வெள்ளை மனுஷன் வந்தாரா உங்களோட வீட்டை? வெள்ளை உடுப்பு போட்ட ஒரு மனுஷன் வந்தாரா? வெள்ளை மனுஷன் ஒரு ஆள், வயசான ஆள்.
ஓ ஓ
அதுக்கு நீங்கள் நிவாரணம் கொடுத்தீங்களா?
அந்த அவரே கொடுத்தாச்சு, அதெல்லாம் கொடுத்தாச்சு. என்னன்னா நிவாரணம் முடிஞ்சு மச்சான். சாமான் ஸ்டோக்குள்ள இல்லை, கொஞ்சம் தான் இருக்கு ஸ்டோரில். இல்லையா, அந்த அளவு கொடுக்குறதுக்கு இல்லை மச்சான். என்னடா எல்லாரும் கொடுத்தாச்சாடா, இன்னும் இன்னும் கொடுங்கடா, எங்கடா கொடுக்குறே சாமான்?
அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் இஸ்லாம். வாங்களே, என்ன விஷயம் வந்து?
எல்லாருக்கும் கொடுத்தீங்க, ஏன் எனக்கு மட்டும் தெரியல? எங்களை வீட்டை வெள்ளத்தில் தாண்டி போய் கிடக்கும் மக்கள், என்ன தொழிலுக்கு போகல, வசதி இல்லை, கஷ்டத்தில் இருக்கும். என்ன சார்,
அதெல்லாம் கொடுத்து முடிஞ்சு நிவாரணம் வந்த சாமான்லாம் கொடுத்து முடிஞ்சு. இன்னொரு சரம் தண்ணி வந்துச்சுன்னா பார்ப்போம், சரியா? நீங்கள் போங்க. சாமான் இருந்தால் தானே சாரத்துக்கு, இல்லை
என்ன சார் அப்படி சொல்கிறீங்க? வாரம் போயிட்டு
இருந்தால் தானே சாரலாம். நான் எப்படி செல்றேன்?
இந்த மாமா ஒரு மாயா வர மாமா அஸ்ஸலாமு அலைக்கும்.
என்னம்மா ஏழை ஏழை எங்கள் இவன் கவனிக்காங்க.
ஆமா ஒரு சாயா போகிற என்ன விளக்கம்? ஏன் என்ன நடந்து?
வெள்ள நிவாரணம் எடுப்போம்டா ஒன்றும் சரி வரல மருமா.
ஏன் போலி அவர்கிட்ட போய் கேட்க சுலைமார் கொடுத்தாரு, அவர்கிட்ட போய் கேட்டிருந்த தந்திரிப்பாரு சாமான்லாம் வந்து.
அவர் தெரியலையம்மா, அவர் நாய் மாதிரி பயிறாரு, ஒன்றும் கதைக்காரும் இல்லை, ஒன்றும் பேசுகிறாரும் இல்லை, பெரிய பிரச்சனையாக கிடக்கு.
ஏன்? ஆ,
அதோட நான் வந்துட்டேன் மகன்.
அப்போ நீங்கள் கேட்டதுக்கு அவர் உங்களுக்கு தரலையா?
அவங்களுக்கு தெரியலையம்மா, அவர் எங்கள் கூட எங்களுக்கு தெரியலையே மருமகன்.
எல்லாம் ஊரெல்லாம் கொடுத்து தானே இருக்காரு.
ஏழை ஏழைண்டா எங்களுக்கு கூட கஷ்டம், நானும் கஷ்டத்தில் உள்ள ஆள் தானே மகன்.
அதுதானேவா, ஏழையில கொடுக்காமலுக்கு யாரு கொடுக்காவோ சாமானு? சரி மாமா, நீங்கள் ஒன்றும் நினச்சிக்கலாமா, நீங்கள் போங்க, நான் பார்க்கேன் பிரச்சனை, நீங்கள் போங்க.
ஆ சரி சார்.
வந்த மனுஷனுக்கு நீங்கள் அவருக்கு இல்லைன்னு சொல்லி அனுப்பிக்கிறீங்க. போன முழு அதுமாண்ட ஊடு அவனுக்கு நிவாரணம் கொடுத்துருக்கிறீங்களே சார்.
ஆ
மாதம் 3-4 லட்சம் உழைக்கான், மாடி வீடு கட்டிக்கான் சார். அவனோட வீட்டை தண்ணி அவனோட ஏரியா ஃபுல்லாக ஏறினாலும் அவனோட வீட்டை தண்ணி ஏறாது. ஆனால் அவனுக்கு கொடுத்துருக்கிறீங்க. இந்த குடிலிக்கிற ஏழைகளுக்கு ஏன் கொடுக்குறீங்களே சார்? என்ன சார் இந்த பிரச்சனை? எப்போ சார் இந்த பிரச்சனை முடிய போகுது? ஏழையில முதல்ல பாருங்கள் சார். இங்கே பாருங்கள், இருக்க இந்த வீட்டை இருந்து கேளாமலுக்கு அந்த மனுஷன் புள்ளையில ஆள்ளிட்டு போய் இங்கே ஒரு மேட்டு நிலத்தில் அடைக்காத இடத்துல கிடந்துட்டீங்க. அந்த ஆளுக்கு நிவாரணத்தை நீங்கள் கொடுக்காமலுக்கு மாடி வீட்டில் இருக்கிறவனுக்கு கொடுத்துருக்கிறீங்க. அவன் இவன் உங்களுக்கு கொண்டு வந்து சாரா அந்த நிவாரண சாமானில் மக்கள் ஏழை மக்களுக்கு கொடுக்க சொல்லி அதை சரியாக பார்த்து கொடுக்க வேண்டிய ஆட்கள் நீங்கள். ஊரில் இருக்கிற தலைமைத்துவம் நீங்கள் தான் அதை சரியாக பார்த்து கொடுக்கணும். நீங்களே இப்படி அநியாயம் செஞ்சால் அந்த ஏழையில் என்ன சார் செய்யும்? அவர் தொழில் செஞ்சு கேளா இருக்க இடம் இல்லை, கஷ்டத்தில் இருக்கார். அப்போ அவரே கொடுக்காம 3-4 லட்சம் உழைக்கிறவனுக்கு கொடுத்துக்கிறீங்க. என்ன சார் இது? இதை புரிய வைக்க தான் சார் உங்களை இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்து. இனிமேலாச்சும் ஏழையில் முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் மிஞ்சினா பணக்காரனுக்கு கொடுங்க சார், கொடுக்க வேணான்னு சொல்லலை. என்ன மனுஷன் சார். வாங்க சார்.
தான்டா தம்பி, இதுக்குள்ளே இந்த ஏழையில் எவ்வளோ கஷ்டப்படுது. நான் மட்டும் இல்லைடா தம்பி, இப்படி தான் நடந்துட்டு இருக்கு. ஏழையில பார்த்து கொடுக்காம பணக்காரனை பார்த்து பார்த்து கொடுக்குறது, கொடுத்துட்டு நடந்துட்டு இருக்கு.
ம், ஏழைக்கு வாரது ஏழைக்கு கிடைச்சா ஏழை ஏழையாகவே இருக்க மாட்டான் சார்.
இப்படி தான் உண்மையா தான்டா.
அதுதான் உண்மை.
இனியாவது பார்த்து கொடுக்குறதுக்கு எனக்கு சரியா உணர்த்திருக்கடா நீ.
ம்
ஆ
ம், இதை புத்தி உள்ளவனுக்கும் கொஞ்சம் புத்தி வரும்னு நினைக்கிறேன்.
வருமா?
ஓ.